ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் மணி. இந்த வீடியோவில் நம்மளுடைய தையல் மிஷின் கடையில் வந்து தையல் மிஷின்களை வந்து ஆஃபர் ரேட்டில் வந்து நம்ம அந்த ஜனவரி மாதம் ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். அதை பற்றி ஒரு அறிவிப்பு வீடியோ தான் இது. நம்மளுடைய தையல் மிஷின் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை மாங்காடு. என்னோடய ஃபோன் நம்பர், Google Location எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன மிஷின்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன மிஷினுங்க. சின்ன மிஷின்லேயே வந்து ஒரு அட்வான்ஸ் லெவல் மிஷின், அதாவது லிங்க் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கிறப்ப சவுண்ட் வராது, ஸ்மூத்தாக இருக்கும். அதாவது அம்பர்லா மிஷின் மாதிரியே வந்து ஸ்மூத்தாக ஓடக்கூடிய மிஷின். ஓகேங்களா? இதோட பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் தைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் பழசு தைக்கிறதுக்கு, உங்களுடைய துணிகள் தைக்கிறதுக்கு, உங்களுடைய ப்ளவுஸு, சுடிதார் எல்லாமே தைக்கிறதுக்கு வந்து இந்த மிஷின் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி விற்ற ரேட்டு வந்து 6500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஜனவரி ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இல்லை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த மாடல் பார்க்கலாம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பேர் அம்பர்லா மிஷின் சொல்லுவாங்க, யூனிவர்சல் மாடல்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஃபுல் செட்டில் மிஷின், சரிங்களா? இது வந்து செட்டில் வந்து ஃபுல்லாக ரோல் ஆகிட்டே இருக்கும், சவுண்டு வராது, நல்லா தைக்கக்கூடிய மிஷின். இதில் வந்து நீங்கள் வீட்டில் தைக்கிறதுனாலும் சரி, ஒரு சின்ன கடை வச்சு ஓடுறவங்க கூட அந்த மிஷின் சமாளிக்கும். அதாவது ப்ளவுஸு, சுடிதாரு, சட்டை, பேண்ட்டு எல்லாமே தைக்க முடியும். ஒரு நீங்கள் நைட்டு பகல் அடித்தா கூட அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நல்லா ஒரு தைக்கக்கூடிய மிஷின் தான் இதுவும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே விற்றது வந்து 8200 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து 7500 ரூபாய்க்கு இந்த மிஷினை கொடுக்குறேன். நீங்கள் கடையில் நேரடியாக வந்து பார்த்து வந்து தச்சு ரன் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எல்லா மிஷினுமே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தான் கொடுப்பேன். நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு விஷயம் சொல்ல மாதிரிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீ லிஃப்டர் இருக்குது. இது வந்து நம்ம கால் குதிரையை வந்து இப்போ கையிலையும் தூக்கிக்கலாம், அப்படி இல்லைனாக்கா தொடத்தடின்னு சொல்லுவாங்க. இந்த நீ லிஃப்டர் யூஸ் பண்ணியும் தூக்க முடியும். இதனால வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் தைக்கிறப்ப ஒரு வேகம் இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். இதில் வந்து ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஆர்டர் ஏதாவது எடுத்து பண்ணுறீங்க மொத்தமாக, அப்போ கூட இது வந்து இந்த மிஷின் நல்லா ஓடும். இதில் வந்து மோட்ரு போட்டு நம்ம ஓட்டிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா வந்து 95 D10 work பேட்னு சொல்லுவாங்க, ஸ்கொயர் பேடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தா அம்பர்லா மிஷினை விட கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்ம இது வந்து 24 ஹவர்ஸ் தைச்சா கூட நல்லா தைக்கக்கூடிய மிஷின். இதில் வந்து ப்ளவுஸ், சுடிதாரு, சட்டை, பேண்ட்டு, ஜீன்ஸு, ஆல்டேஷன், ஜிப்பு மாற்றுறது, பெல்ட்டு எல்லாமே பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து வீட்லேயும் தைக்கலாம், கடை வச்சும் பண்ணலாம். ஒரு கடைக்கு வந்து இது போதுமான ஒரு மிஷின் தான். ஒரு மோட்ரு போட்டு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் கீர் இருக்குது. இது வந்து ரெகுலேட்டர், ஸ்விட்ச் இதில் வந்து பண்ணுறது, குறைக்கிறது, கூட்டுறது, ரிவர்ஸ் கீரு. அதே மாதிரி இந்த ப்ரெஷர் புட்டு லிஃப்டர் இருக்குது. அதே டைமில் கால் குதிரை, அதாவது தொடத்தட்டின்னு சொல்லுவாங்க, நீ லிப்டர், இதுவும் இருக்குது. இதை வச்சும் யூஸ் பண்ணிக்கிறப்போ நம்ம வந்து மிஷினோட குவாலிட்டியை நல்லா பண்ண முடியும். இந்த மாதிரி நீ லிப்டர்லாம் இதில் இருக்கிறனால வேகமாக தைக்க முடியும், ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம அந்த மிஷினை விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 8700 ரூபாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மிஷினை ஆஃபர் ப்ரைஸில் 8000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் எல்லாமே இருக்கும். நம்ம கடை வந்து சென்னை மாங்காட்டில் இருக்குது. கடை பேர் ஜெயலட்சுமி தையல் மிஷின் கடை. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறேன். இந்த என்னோடய address, லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருப்பேன். இந்த வீடியோவிலையும் நம்பர் வரும், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து குறிப்பிட்ட நாள் மட்டும் தான் இருக்கும். 1 இயர் வந்து ஃப்ரீ ரிப்பேர் வேரண்டி இருக்குதுங்க. 1 இயருக்கு வந்து நான் வந்து ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மிஷினை கொண்டு வந்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன், ஏதாவது ப்ராப்ளம் ஏற்பட்டால். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்கு 3 த்ரெட் ஓவர்லாக் மிஷின் இருக்குது, மோட்ருகள் இருக்குது. ஓவர்லாக் மிஷின் ப்ரைஸும் வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸ் 6000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். ஏற்கனவே வந்து 6600 ரூபாய்க்கு விற்றேன் ஓவர்லாக்கு, இப்போ ஆஃபர் ப்ரைஸில் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஓவர்லாக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட மோட்ரு கூட இருக்குது. இந்த மிஷின் வாங்குறப்ப நீங்கள் மோட்ரு வேணும்னாக்கா நம்மகிட்டே வாங்கி நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். மோட்டரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஆகும். இந்த மிஷின் எல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோட ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நம்ம கடை பேர் வந்து ஜெயலட்சுமி தையல் மிஷின் கடை, சென்னை மாங்காட்டில் இருக்குதுங்க. இந்த ஆஃபர் வந்து குறிப்பிட்ட நாள் மட்டும்தான் இருக்கும். அதாவது இந்த வீடியோ ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தையல் மிஷின் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.